கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 60ஆம் ஆண்டு வைர விழா கொண்டாட்டம். மாவட்ட அளவில் நடைபெற்ற கலைத்திறன் போட்டிகளில் 25க்கும் மேற்பட்ட மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவியர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவை மாவட்டம் புளியங்குளம் பகுதியில் செயல்பட்டு வரும் கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 60ஆம் ஆண்டு வைர விழா மற்றும் கலைத்திறன் போட்டிகள் அருட்தந்தை ஆரோக்கிய ததேயூஸ் தலைமையில் நடைபெற்றது. வைர விழாவை கொண்டாடும் விதமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் மாவட்ட அளவிலான கலைத்திறன் போட்டிகளை பள்ளி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்திருந்தனர். மாவட்ட அளவில் நடைபெற்ற பள்ளி குழந்தைகளுக்கான கலைத்திறன் போட்டிகளில் 25க்கும் மேற்பட்ட மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இவ்விழாவினை பள்ளியின் முன்னாள் முதல்வர் அருட்திரு AL Sundarraj துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக மாணவர்களின் பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் போட்டிகள் நடத்தப்பட்டன. விழாவில் மாணவர்கள் தங்களது படைப்பு திறனையும் கலை நயத்தையும் பறைசாற்றும் விதமாக காய்கறிகள் மற்றும் பழங்களை செதுக்கி பல்வேறு உருவங்களை உருவாக்குதல் மற்றும் ஓவிய போட்டி, கையெழுத்துப் போட்டி உள்ளிட்ட 16 வகையான போட்டிகளில் மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிறைவு விழாவில் செல்வம் ஏஜென்சி உரிமையாளர் நந்தகுமார், சிறில் வினோத் மற்றும் மெட்ரிக் பள்ளிகளின் முதல்வர்கள், பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மெட்ரிக் பள்ளி முதல்வர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோவையிலே புகழ்பெற்ற கார்மெல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியானது தன்னுடைய 60வது ஆண்டு வைர விழா ஆண்டை கொண்டாடுகிறது. இந்த வைர விழா ஆண்டினுடைய மகிழ்ச்சியை நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் விதமாக கோவை மாவட்ட அளவிலான கலை இலக்கிய போட்டிகளை நடத்துகிறோம். இதில் 1100 குழந்தைகள் கலந்து கொள்கிறார்கள். 16 விதமான கலை போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜூப்ளி என்பது நன்றியின் விழா, ஜூப்ளி என்பது அன்பின் விழா, ஜூப்ளி என்பது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விழா. எனவே இந்த வைர விழா ஆண்டிலே இந்த கலை போட்டிகளை நடத்துவதிலே நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து அடுத்த செயல்பாடாக மாவட்ட அளவிலான கால்பந்து போட்டிகள், பள்ளி அளவிலான கலை போட்டிகள், இறுதியாக ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு நாங்கள் வைர விழா ஆண்டை 2 நாட்கள் சிறப்பிக்க இருக்கிறோம். எனவே இந்த நாளிலே இந்த போட்டிகளிலே கலந்து கொள்கின்ற ஒவ்வொருவருக்கும் வெற்றி பெறுபவர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்ட மகிழ்ச்சியை இதோ பள்ளிகளுக்கு நாங்கள் தெரிவித்து இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறோம். அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்களும் நன்றிகளும்.